TNPSC GROUP 4 மற்றும் GROUP 2 போட்டித் தேர்வுக்கு தயாராக மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கலை சொற்கள் அறிவோம் மற்றும் அறிவை விரிவு செய்யும் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு. 9th ஒன்பதாம் வகுப்புலேருந்து கொடுக்கப்பட்ட வினாக்கள். இதிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு அறிவை விரிவு செய்யும் கலைச்சொற்களும் 2 கேள்விகள் இடம்பெறும். உங்களுக்கு தமிழ் 100 தகுதி தேர்வில் கேட்குறாங்க, 100 மதிப்பெண்ணுங்க, 100 கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா அதில் 80% கேள்விகள் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா 9th 10th base பண்ணி தான் இருக்கும். அதனால தான் அந்த 9த்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். கலைச்சொற்களும் அறிவை விரிவு செய்யும் இங்கே கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நம்மளோட சேனலில் 6th 7th 8th கொடுத்துருக்கோம், 11த்துக்கும் கொடுத்துருக்கோம், 12த்துக்கும் கொடுத்துருக்கோம். இப்போ 9த்துக்கு கொடுக்க போகிறோம். ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. ஒன்பதாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகம் கலைச்சொற்கள் அறிவோம் இயல் 1, இயல் 1லிருந்து இயல் 9 வரை கொடுத்துருக்கோம். ரொம்ப முக்கியம். இயல் 1 முதல் இயல் 9 வரை. மொர்ஃபீம் அப்படின்னாலே உருபன், மொர்ஃபீம் அப்படின்னாலே உருபன். ஃபோன்மி அப்படின்னா ஒலியன், ஃபோமி அப்படின்னா ஒலியன். கம்பேரிட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணம், கம்பேரிட்டிவ் கிராமர் அப்படின்னா ஒப்பிலக்கணம். லெக்சிகன் பேரகராதி, லெக்சிகன் பேரகராதி. இதில் கம்பேரிட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணம் அப்படின்னா அதுவும் லெக்சிகன் பேரகராதி, இது ரெண்டுமே ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை இயல் 1ல். அடுத்து இயல் 1க்கான அறிவை விரிவிசை. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் யாருடையது? Robert Caldwell. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் யாருடையது? Robert Caldwell. 1856 வெளிவந்த நூல். 1856 வெளிவந்த நூல். மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் என்ற நூல் மணவை முஸ்தபா. மணவை முஸ்தபா. இந்த மணவைன்றது எதை குறிக்குதுன்னா மன்னார்குடி மண்ணை, திருநெல்வேலி நெல்லை, மணப்பாறை மணவை அப்படின்னு சொல்லுவாங்க. மருவுச்சொல். மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா. மொழிபெயர்ப்பும் மொழிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா. தமிழ் நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என்னும் நூல் என் சொக்கன். தமிழ் நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என் சொக்கன். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல். மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா. தமிழ் நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என் சொக்கன். இதான் இயல் 1க்கான அறிவை விரிவிசை. அடுத்து இயல் 2. இயல் 2 கலைச்சொற்கள் அறிவோம்.
குளோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். குளோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை. வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை. இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். ட்ரோபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம். டிராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம். குமினிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். குமிழிக்கல் ஸ்டோன் சுமிழிக்கல். வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை. இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். ட்ரோபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம். இயல் 2க்கான கலைச்சொற்கள். அடுத்து அறிவை விரிவிசை, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. இயல் 2ல் இருக்க அறிவை விரிவிசையிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வினாக்கள் இடம்பெறும். இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணதே இந்த இயல் 2க்காக தான். அறிவை விரிவிசையில் அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சாமிநாதன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சாமிநாதன். தண்ணீர் தேசம் வைரமுத்து. தண்ணீர் தேசம் வைரமுத்து. தண்ணீர் கந்தர்வனோடது. தண்ணீர் யுத்தம் யாரோடது? வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். அப்போ அழகின் சிரிப்பு என்ற நூல் பாவேந்தர் பாரதிதாசனோடது. தண்ணீர் தண்ணீர் என்ற நூல் கோமல் சாமிநாதனோடது. தண்ணீர் தேசம் வைரமுத்து அவர்களுடையது. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு அவர்களுடையது. மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணனோடது. இது அறிவை விரிவிசை இயல் 2க்கு. அடுத்து இயல் 3க்கான அறிவை விரிவிசை. இயல் 3க்கான அறிவை விரிவிசை. தமிழர் நாகரிகம் பண்பாடும் தட்சணாமூர்த்தி, ரொம்ப முக்கியமான ஒன்று. தமிழர் நாகரிகம் பண்பாடும் தட்சணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும். அங்கே பாருங்க, தமிழர் நாகரிகமும் பண்பாடும்னா தட்சணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும். அப்போ தமிழகன்ற வார்த்தை முன்னாடி வரணும், தமிழர்ன்ற வார்த்தை பின்னாடி வரணும். இந்த ரெண்டு டேம் வந்தால் தான் மா ராசமாணிக்கனார். ஏற்கனவே 10 பாட்டு ஆராய்ச்சி எனும் நூலுக்கு சொந்தக்காரர் ரா ராசமாணிக்கனார், ரொம்ப முக்கியம். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் கா ரத்தினம். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் கா ரத்தினம். இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழர் நாகரிகம் பண்பாடும் தட்சணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் ராசமாணிக்கனார். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் ரத்தினம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் கா ராஜன். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் கா ராஜன். தமிழர் சால்பு சு வித்யானந்தன். சு வித்யானந்தன் தமிழர் சால்பு.
இயல் 3க்கான கலைச்சொற்கள் அறிவோம். அகழாய்வு எக்ஸ்கவேஷன், எஸ்கவேஷன் அகழாய்வு. எபிகிராப் கல்வெட்டியல், எபிகிராப் கல்வெட்டியல். ஹீரோ ஸ்டோன் நடுகல், ஹீரோ ஸ்டோன் நடுகல். கல்ச்சுரல் சிம்பல் பண்பாட்டு குறியீடு, கல்ச்சுரல் சிம்பல் பண்பாட்டு குறியீடு. எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் புடைப்புச் சிற்பம், எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் புடைப்புச் சிற்பம். இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு, இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. திருப்பி சொல்கிறேன், அகழாய்வு எஸ்கவேஷன், அகழாய்வு எஸ்கவேஷன். கல்வெட்டியல் எபிகிராப், கல்வெட்டியல் எபிகிராப். நடுகல் ஹீரோ ஸ்டோன், நடுகல் ஹீரோ ஸ்டோன். பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பல். புடைப்புச் சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். இயல் 4 ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை மிசல், கடல் மைல் நாட்டிக்கல் மைல், காணொளி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ், பதிவிறக்கம் டவுன்லோடு, பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் PNR, அதுதான் அப்படி ஷார்ட் ஃபார்மாக கொடுப்பாங்க. மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ், எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள். திருப்பி சொல்லிடலாம், ரொம்ப முக்கியமானது. ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள். ஏவுகணை மிசல், ஏவுகணை மிசல். இந்திய ஏவுகணையின் தந்தை என அழைக்கப்படுபவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர், மக்களின் குடியரசுத் தலைவர் என்ற சிறப்பு பெயர் அவருக்கு இருக்குது. கடல் மைல் நாட்டிக்கல் மைல், கடல் மைல் நாட்டிக்கல் மைல். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். இப்போ இந்த நாட்டிக்கல் மைல் அப்படின்ற வார்த்தை இப்போ நம்ம எப்படி சாலை போக்குவரத்தில் ஒவ்வொரு ஊருக்கும் கிலோமீட்டரை நம்ம மென்ஷன் பண்ணி சொல்கிறோமோ அது மாதிரி கடல் தொலைவை நம்ம சொல்லக்கூடிய விதம் தான் நாட்டிக்கல் மைல். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம் டவுன்லோடு, பதிவிறக்கம் download. PNR passenger name record பயணியர் பெயர் பதிவு. எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள். அறிவை விரிவு செய். நாலாவது இயல் 4க்கான அறிவை விரிவு செய்யல அக்னி சிறகுகள் டாக்டர் APJ Abdul Kalam Bharat Ratna விருது பெற்றது 1997. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அக்னி சிறகுகள் அப்துல் கலாம் அவர்களோடது. மின்மினி ஆயிஷா நடராஜன், மின்மினி ஆயிஷா நடராஜன். ஏன், எதற்கு, எப்படி? சுஜாதா, அவருடைய இயற்பெயர் ரங்கராஜன். ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. ஏன், எதற்கு, எப்படி. சுஜாதா, இவருடைய இயற்பெயர் வந்து ரங்கராஜன். இந்திய தேர்தல் ஆணையத்தில் அந்த மின்னணு வாக்குப்பதிவை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்ததில் இவருடைய அந்த ஒரு ஒரு தொழில்நுட்பத்தை மேன்மைப்படுத்துறதுல இவருடைய அந்த கருத்து வந்து முதன்மையானது. அதாவது இந்தியாவில் மின்னணு வாக்குப்பதிவோட இயந்திரத்தை பயன்படுத்துவதில் இவருடைய கருத்து ரொம்ப முக்கியமானது. ஒரு புக் பேக் கொஸ்டினாக இருக்கும். இயல் 5 சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர். சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர். தன்னார்வலர் வாலண்டியர். தன்னார்வலர் வாலண்டியர். கலர் நிலம் சாலைன் சாயில். சாலைன் சாயில் கலர் நிலம். சொற்றொடர் சென்டென்ஸ். சொற்றொடர் சென்டென்ஸ். இயல் 5க்கான கலைச்சொற்கள் சோசியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, வாலண்டியர் தன்னார்வலர், சாலைன் சாயில் கலர் நிலம், சென்டென்ஸ் சொற்றொடர். அறிவை விரிவு செய். ஓய்ந்திருக்கலாகாது கல்வியோட சிறுகதைகள் தொகுப்பு வந்து அரசி ஆதிவள்ளியப்பன். அரசி ஆதிவள்ளியப்பன் ஓய்ந்திருக்கலாகாது. முதல் ஆசிரியர் சிங்கிஸ் ஐதங் மாதவ். ஐத் மாதவ். சிங்கிஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் ஆசிரியர் சிங்கிஸ். கல்வியில் நாடகம் பிரளயன். கல்வியில் நாடகம் பிரளயன். மலாலா யூசுப் வந்து பெண் கல்விக்காக போராடினவங்க. அவங்கள பற்றி ஒரு நூல் தான் கரும்பலகை யுத்தம். கரும்பலகை யுத்தம் மலாலா யூசுப் அவர்களை பற்றி. இயல் 6 குடைவரை கோயில் கேவ் டெம்பிள். குடைவரை கோயில் கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஷரி. கருவூலம் ட்ரெஷரி. மதிப்புறு முனைவர் ஹானரி டாக்டரேட். ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர். மெல்லிசை மெலோடி. மெல்லிசை மெலோடி. ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சி காம்பினேஷன். புணர்ச்சி காம்பினேஷன். இயல் 5ல் இப்போ நம்ம கலைச்சொற்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு சொல்லிடுவோம். கேவ் டெம்பிள் குடைவரை கோயில், ட்ரெஷரி கருவூலம், ஹானரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர், மெலோடி மெல்லிசை, டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் ஆவண குறும்படம், காம்பினேஷன் புணர்ச்சி. இயல் 6க்கான அறிவை விரிவிசை. நட்பு காலம் கவிஞர் அறிவுமதி. திருக்குறள் கதைகள் கிருபானந்த வாரியார். கையா உலகை ஒரு உயிர் ஜேம்ஸ் லவ்லாக். தமிழில் சா சுரேஷ். நட்பு காலம் கவிஞர் அறிவுமதியோடது. திருக்குறள் கதைகள் கிருபானந்த வாரியார். கையா உலகை ஒரு உயிர். ஒரு உயிர்னு வந்துட்டாலே ஜேம்ஸ் லவ்லாக். தமிழில் சா சுரேஷ். அறிவு விரிவிசை. இயல் 7 ரொம்ப முக்கியமான ஒரு யூனிட்டு. இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு மாசு அண்ணாமலை எழுதினது. தமிழக அரசின் விருது பெற்றது. இதில் தமிழர்கள் இந்திய தேசிய இராணுவத்தில் எவ்வளோ பங்கு செலுத்தியிருக்காங்க அப்படின்றத அந்த நூலில் குறிப்பிட்டிருப்பாங்க.
அதுலேருந்து தான் இந்த இப்போ கேள்விகள் வந்திருக்கு. இயல் 7 இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷ்னல் ஆர்மி. இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷ்னல் ஆர்மி. பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். காய்கறி வடிசாறு ரொம்ப முக்கியமான ஒன்று. காய்கறி வடிசாறு வெஜிடபிள் சூப். காய்கறி வடிசாறு வெஜிடபிள் சூப் ரொம்ப முக்கியமான ஒன்று இது. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்வியல் இலக்கியம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா செவ்வியல் இலக்கியம். சுகர் கேன் ஜூஸ் கரும்புச்சாறு. சுகர் கேன் ஜூஸ் கரும்புச்சாறு. இதில் வெஜிடபிள் சூப் காய்கறி வடிசாறு ரொம்ப முக்கியம். சுகர் கேன் ஜூஸ் கரும்புச்சாறு. கம்யூனிட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்டமாற்று முறை. இந்தியன் நேஷ்னல் ஆர்மி இந்திய தேசிய இராணுவம். அடுத்து அறிவை விரிவு செய். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு முகமது மேத்தா. இந்த ஆகாயத்துக்கு அடுத்த வீடுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து ஒரு புது கவிதை. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு முகமது மேத்தா. தமிழ் பழமொழிகள் கி. வா. ஜெகநாதன். இருட்டு எனக்கு பிடிக்கும் அல்லது அன்றாட வாழ்வில் அறிவியல். வார்த்தையை பாருங்கள். இருட்டு எனக்கு பிடிக்கும் அல்லது அன்றாட வாழ்வில் அறிவியல் சா. தமிழ்ச்செல்வன். சா. தமிழ்ச்செல்வன். இருட்டு எனக்கு பிடிக்கும் அல்லது அன்றாட வாழ்வில் அறிவியல். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு முகமது மேத்தா. ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது ரெண்டுமே. அடுத்து இயல் 8 எழுத்து சீர்திருத்தம் ரிஃபார்மிங் த லெட்டர்ஸ். எழுத்து சீர்திருத்தம் ரிஃபார்மிங் த லெட்டர்ஸ். எழுத்துரு ஃபாண்ட். எழுத்துரு ஃபாண்ட். மெய்யியல் அல்லது தத்துவம் ஃபிலாசபி. மெய்யியல் அல்லது தத்துவம் ஃபிலாசபி. சிலபல் அசை. அசைனால் என்னது? சிலபல். ஏய்பு தொடை ரைமி. ஏய்பு தொடை ரைமி. இதில் ரீஃபார்மிங் த லெட்டர்ஸ் எழுத்து சீர்திருத்தம், ஃபாண்ட் எழுத்துரு, ஃபிலாசபி மெய்யியல் அல்லது தத்துவம், சிலபல் அசை. இந்த நாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து அறிவை விரிவு செய்யல பெரியாரின் சிந்தனைகள் ஆனைமுத்து. பெரியாரின் சிந்தனைகள் வே. ஆனைமுத்து. அஞ்சல் தலைகளின் கதை SP Chatterjee. தமிழ மொழிபெயர்ப்பு சாம்பசிவன். பெரியாரின் சிந்தனைகள் வே. ஆனைமுத்து அவர்களோடது. அஞ்சல் தலைகளின் கதை. ஒவ்வொரு ஸ்டாம்புக்கும் ஒவ்வொரு கதை இருக்குல்ல, அதை தான் அவங்க தெளிவாக கொடுப்பாங்க. அஞ்சல் தலைகளின் கதை SP Chatterjee. தமிழில் மொழிபெயர்ப்பு வி. சாம்பசிவன். தங்கைக்கு கடிதம் மூவா, தம்பிக்கு கடிதம் அறிஞர் அண்ணா. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் மூணுமே. மகனுக்கு கடிதம் நா. முத்துக்குமார். மகனுக்கு 10th பாடப்புத்தகத்தில் வரும். தங்கைக்கு மூவா, தம்பிக்கு அறிஞர் அண்ணா, மகளுக்கு மகனுக்கு அப்படின்றத ஞாபகம் வைக்கணும். அதில் மகன் வந்து நா. முத்துக்குமார், மகளுக்குன்றதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பெண்பால் கவிஞர்களை தனியாக நான் கொடுத்துட்டே வரேன். தங்கைக்கு மூவா, தம்பிக்கு அறிஞர் அண்ணா.
அடுத்து இயல் 9 லாஸ்ட் இயல் ஹியூமனி மனிதனம். ஹியூமன் அப்படின்னாலே மனிதன். பர்சனாலிட்டி ஆளுமை, பர்சனாலிட்டி ஆளுமை. கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டு கழகம். ஃப்ரீவர்ஸ் கட்டிலா கவிதை. ஸ்மைலி உருவக அணி, சாரி ஓமை அணி. மெட்டஃபர் உருவக அணி, மெட்டஃபர் உருவக அணி. ஸ்மைலி ஓமை அணி. திருப்பி சொல்லிடுறோமா? ஹியூமனம், ஹியூமன் அப்படின்னாலே மனிதம், பர்சனாலிட்டி ஆளுமை, கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டு கழகம், ஃப்ரீவர்ஸ் கட்டிலா கவிதை, ஸ்மைலி ஓமை அணி, மெட்டஃபர் உருவக அணி. இதான் இயல் 9ஓடது. இயல் 9ஓட அறிவை விரிவு செய். சிற்பியின் மகள் பூவண்ணன், சிற்பியின் மகள் பூவண்ணன். அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாண்டர் ரஸ்கின், அலெக்சாண்டர் ரஸ்கின். தமிழில் முகமது ஷெரீப் அவர் தான் மொழிபெயர்த்திருக்காங்க. அறிவை விரிவு செய்யல கடைசி சிற்பியின் மகள் பூவண்ணன். அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாண்டர் ரஸ்கின். தமிழில் மொழிபெயர்ப்பு நா முகமது ஷெரீப். ரொம்ப முக்கியமானது.